திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. கந்தர் அனுபூதி நூல் அருணகிரிநாதரால் பாடப்பட்டது. ஐம்பத்தி ஓரு விருத்தப்பாக்களால் ஆன பாடல்கள். தனியே ஒரு காப்புச் செய்யுள் உள்ளது. அணு என்பது அனுபவம், பூதி என்பது புத்தி, அறிவின் பூரிப்பு, அனுபவ அறிவின் பூரிப்பே அனுபூதி. இதில் எல்லா பாடல்களுமே நிலைமண்டல ஆசிரியப்பா வகையில் அமைந்திருக்கின்றன. பாடல்கள் எதுகைத்தொடை ஓட்டத்தால் சந்தச்சுவை உடையனவாக உள்ளன. அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் முழுமையான அருளை பெற்ற அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த புலவர். திருமூலர் இடையன் உடலுக்குள் புகுந்து திருமந்திரம் சொன்னாராம். அதுபோல அருணகிரிநாதர் கிளி உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த கந்தர் அனுபூதி பாடல்களை சொன்னார் என கூறுவர் என்ற இந்த செய்தியை முன்வைப்பதோடு, தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமுக தயாபரனே என்ற எனக்கு பிடித்த கந்தர் அனுபூதி பாடல்களையும் இங்கு இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.